மாணவர்களுக்கு வணக்கம். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு இயல் 3 விகிதம் மற்றும் விகித சமம். மீள்பார்வை. சென்ற வகுப்புகளில் நீங்கள் படித்த தகுபின்னம், சமான பின்னம் இதை பற்றின ஒரு சின்ன மீள்பார்வை பார்ப்போம். ஃபஸ்ட்டு கீழ்கண்டவற்றில் எது தகுபின்னம் அல்ல? முதல்ல தகுபின்னம்னா என்னென்னு பார்க்கலாம். தொகுதியில் சிறிய எண்ணும் பகுதியில் பெரிய எண்ணும் இருந்தால் அது தகுபின்னம். தகுபின்னமாக இல்லாதது தகாபின்னமாக இருக்கும். தகாபின்னம்னா தொகுதியில் பெரிய எண் பகுதியில் சிறிய எண்ணாக இருந்தால் அது தகாபின்னம். அப்போ கொடுக்கப்பட்ட 4 பின்னங்கள் எது தகுபின்னம் அல்லன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு 1/3 தொகுதியில் சிறிய எண் பகுதியில் பெரிய எண், அப்போ இது தகுபின்னம். 1 2 3 மூன்றுமே தொகுதியில் சிறிய எண்ணையும் பகுதியில் அதை விட பெரிய எண்ணையும் கொண்டுள்ளதால் இது மூன்றும் தகுபின்னம். நாலாவது கணக்கில் 10ங்கிற நம்பர் பெரிய நம்பர், அது தொகுதியில் இருக்குது. 5ங்கிற சிறிய எண் பகுதியில் இருக்குது, அதனால இது தகுபின்னம் அல்ல. விடை 10/5. ரெண்டாவது 1/7இன் சமான பின்னம். சமான பின்னம் அப்படின்னா ஒரு பின்னத்தை பகுதியிலும் தொகுதியிலும் ஒரே எண்ணால் பெருக்கினால் கிடைக்கக்கூடிய விடையானது சமான பின்னமாகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 1/7 ஏழால் பகுதியையும் தொகுதியையும் பெருக்குனா நமக்கு கிடைக்கக்கூடியது 7/49. சைடில் போட்டிருக்கேன். ஓர் ஏழு ஏழு, ஏழு ஏழு 49. மற்ற எந்த எண்ணையும் ஏழா சமான பின்னமாக 1/7க்கு சமான பின்னமாக நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ இதற்கான விடை 7/49. மூணாவது, கொடுக்கப்பட்ட பெட்டிகளில் கிரேட்டர் தேன், லெஸ் தேன் அல்லது ஈக்குவல் டு பயன்படுத்தி எழுதுக. முதல் கணக்கு 5/8 1/10 ரெண்டும் சம பின்னங்களா அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். பகுதியில் வந்து சமமான எண்கள் இருந்ததுன்னா, ஒரே மாதிரியான எண்கள் இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம என்ன செய்யலாம், கூட்டவோ கழிக்கவோ ஒப்பிட்டு பார்க்கவோ செய்ய முடியும். ஆனால் இங்கே 8 இங்கே 10 இருக்குது, அதனால நம்மளால் எது பெரிய எண்ணு நம்மளால் உடனே கண்டுபிடிக்க முடியாது. பகுதியில் இருக்கக்கூடிய எண்ணை ஒரே எண்ணாக மாற்றணும். ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த சைடில் எழுதியிருக்கேன் பாருங்கள். இந்த இடத்துல 5/8 நான் 5ஆல் பெருக்கவும் வகுக்கவும் செஞ்சுருக்கேன், ஒரு சமான பின்னமாக மாற்றிருக்கேன். அதே மாதிரி 1/10 ஒரு 4ஆல் பெருக்கவும் வகுக்கவும் செஞ்சுருக்கேன். ஏன் அப்படின்னா பகுதியை வந்து ஒரே எண் 40 அப்படிங்கிற ஒரே எண்ணாக மாற்றுறதுக்காக ஐயஞ்சா 25, எட்டஞ்சா 40, ஒரு நாள் 4, பைத் நாங்க 40. இப்போ பகுதி ரெண்டுலேயும் 40 வந்துருச்சு. இப்போ தொகுதியை பார்க்கும்போது 25 4 ரெண்டில் 25/40ங்கிறது தான் பெரிய எண். அதனால இது எதை குறிக்குதுன்னா 5/8 குறிக்குது. ஸோ நம்ம இந்த இடத்துல என்ன போட்டுக்கிறோம், கிரேட்டர் தேன் சிம்பிள் போட்டுக்கிறோம். 1/10 விட 5/8 தான் பெரிய எண். அடுத்து ரெண்டாவது கணக்கில் 9/12 3/4, மும்மூணா 9, நாலு மூணா 12, 3/4 3/4, இரண்டு விடைகளும் சமமாக இருக்குது, அதனால் ஈக்குவல் டு சைன் போட்டுக்கலாம். நாலாவது, கொடுக்கப்பட்ட முக்கோணங்களில் 2/6 பங்கு 2ல் 6 பங்கு நீல வண்ணம் உடையது எனில் 6ல் 2 பங்கு நீல வண்ணம் உடையது என அன்பன் சொல்கிறான். இது சரியா? அதாவது 6 படங்கள் இருக்குது. அதில் முதல் 2 படங்கள் பச்சை வண்ணத்திலும் அடுத்த 4 படங்கள் நீல வண்ணத்திலும் இருக்குது. ஆனால் கொடுத்துருக்கிறதுல 2/6 பங்கு நீல வண்ணம் கொடுத்துருக்கனால இது தவறான விடை. சரியான விடை என்ன? 2/6 பச்சை நிறம் உடையதுங்கிறது தான் சரியான விடை. அதனால இந்த கூற்று தவறு. அஞ்சாவது, ஜோசப் வீட்டில் ஒரு பூந்தோட்டம் இருக்கிறது. இதில் 2/10 பங்கு பூக்கள் சிவப்பாகவும் மற்றவை மஞ்சளாகவும் உள்ளவாறு ஒரு படம் வரைக. உங்களுக்கு ஒரு 10 பூக்கள் வரைஞ்சிருக்கேன். அதில் 2 பூக்கள் சிவப்பாக இருக்குதுன்னா மிச்சம் இருக்கக்கூடிய 8 பூக்களும் எப்படி இருக்கும்னா மஞ்சள் நிறமாக இருக்கும். அப்போ 8/10 பூக்கள் மஞ்சள் நிறம் உடையவை. ஆறாவது கணக்கு, மலர்கொடியிடம் 10 ஆரஞ்சு பழங்கள் உள்ளன. அவள் 4 ஆரஞ்சு பழங்களை உண்டுவிட்டால் உண்ணாத பழங்களின் பின்னம் எவ்வளவு? 10 பழத்தில் 4 பழம் சாப்பிட்டான்னா சாப்பிடாத பழங்கள் 6. ஸோ 10ல் 6 பழங்களை வந்து அவள் சாப்பிடலை. இப்போ பின்னமாக எழுதும்போது மொத்தத்தை பகுதியில் போட்டுறணும். அவள் உண்ணாத பழங்கள் 6 வந்து தொகுதியில் போடணும். 6/10 அப்படிங்கிறது தான் விடை. ஏழாவது, விதைக்கப்பட்ட முதல் நாளில் இருந்து 2 தாவரங்களின் வளர்ச்சியை நாள்தோறும் முத்து குறித்து கொண்டிருக்கிறான். 10 நாட்களில் முதல் செடி 1/4 அங்குலமும் மற்றொன்று 3/8 அங்குலமும் வளர்ந்திருக்கிறது எனில் அதிகம் வளர்ந்திருந்த செடி எதுன்னு கேட்குறாங்க. ஒரு செடியை வந்து முத்து வந்து வளர்த்து வரான். 10 நாள் கழித்து ரெண்டு செடிகளை வளர்க்குறான். 10 நாள் கழித்து பார்க்கும்போது முதல் செடி 1/4 அங்குலம், இரண்டாவது செடி 3/8 அங்குலம் வளர்ந்துருக்கு. ரெண்டில் எது அதிகமான நீளம் வளர்ந்துருக்குன்னு கேட்குறாங்க. 1/4, 3/8. பகுதியில் ரெண்டும் வெவ்வேறு எண்ணாக இருக்கிறதுனால நம்மளால் உடனே பதில் சொல்ல முடியாது. அப்போ அந்த பகுதியை வந்து சமமான எண்ணாக மாற்றணும். என்ன பண்ணிக்கிறேன், ஒரு ரெண்டை வந்து பெருக்கவும் வகுக்கவும் செய்கிறேன். 1/4ஓட ஓ ரெண்டா ரெண்டு, நாலு ரெண்டா எட்டு. எதுக்காகனா அந்த 4 8ஆக மாற்ற முடியுமான்னு பார்க்குறோம். பகுதியை வந்து சமமாக மாற்றணும். ஸோ எந்த எண்ணாக வேணாலும் நீ மாற்றலாம். நான் வந்து ரெண்டால் பெருக்கும்போது 8ங்கிற எளிமையான உனக்கு விடை கிடைக்கிறதுனால நான் ரெண்டால் பெருக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா 2/8, 3/8, இரண்டில் எது பெரிய எண்ணுனா 3/8 தான் பெரிய எண். அப்போ 1/4 விட 3/8 தான் பெரிய எண். அப்போ அதிகம் வளர்ந்த செடி எது அப்படின்னா இரண்டாவது செடி தான் அதிக நீளம் வளர்ந்துருக்கு. எங்கும் கணிதம் அன்றாட வாழ்வில் விகிதம். இந்த விகிதம் வாழ்க்கையில் எங்கெல்லாம் பயன்படுதுங்கிறதுக்கான ஒரு சின்ன படம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 555 நபர்கள். உயரங்கள் எடைகள் ஒப்பிட விகிதம் பயன்படுகிறது. ஒருத்தவங்களோட உயரத்தையும் எடையையும் ஒப்பிட்டு பார்க்குறதுக்கு விகிதம் பயன்படுது. அதுக்கு ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. ஆண்களுடைய ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் எவ்வளவு, பெண்களோட ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் எவ்வளவு அப்படிங்கிற ஒரு அட்டவணை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் விகிதங்களை வந்து பயன்படுத்துறது.
அடுத்தது ஒரே அலகுடைய இரண்டு அளவுகளின் ஒப்பீடு விகிதமாகும். விகிதம்னா என்னப்பா? ஒரே அலகுடைய ரெண்டுமே சென்டிமீட்டர்னா சென்டிமீட்டரில் இருக்கணும், மணினா மணியில் இருக்கணும், நிமிடம்னா நிமிடம்னு இருக்கணும், ரெண்டும் ஒரே அளவாக இருக்கணும். அப்படி ஒரே அலகுடைய ரெண்டு அளவுகளை மட்டும்தான் நம்மளால் ஒப்பிட்டு பார்க்க முடியும். அதுக்கு பேர் தான் விகிதம். ஏ கமா பி என்பன ஒரே அலகு கொண்ட இரு வெவ்வேறு அளவுகள் எனில் இவற்றின் விகிதம் ஏ is to B. இது எப்படி நீ வாசிக்கணும் அப்படின்னா இங்கிலீஷில் ஏ is to B என குறிப்பிடுகிறோம். இதை வந்து ஏ is to B என படிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. விகிதத்தை பின்னமாகவும் எழுதலாம். விகிதத்தை பெரும்பாலும் எளிய வடிவத்தில் எழுத வேண்டும். நல்ல முக்கியமான பாயிண்ட்டு. விகிதத்தை பின்ன வடிவத்திலும் எழுதலாம். ஆனால் விகிதத்தை பெரும்பாலும் எளிய வடிவத்தில் தான் எழுதணும். முடிஞ்சவரை அதை சுருக்கி கடைசியில் தான் விடையை எழுதணும். விகிதங்களின் பண்புகள். விகிதங்களுக்கு அலகு இல்லை. இது ஓர் எண் மதிப்பு. விகிதங்களின் இரு அளவுகளும் ஒரே அலகு உடையதாக இருக்க வேண்டும். இதுக்கு என்ன அர்த்தம்னா, இப்போ நீ உன்னோட காலாண்டு தேர்வு மதிப்பெண்கள் எடுத்துக்கலாம். நீ அதுக்கு முந்தின இந்த மாத தேர்வு மதிப்பெண்கள் எடுத்துக்கலாம். போன தடவை நீ 88 மதிப்பெண் வாங்கியிருக்க, இந்த முறை வந்து நீ 98 மார்க் வாங்கியிருக்க அப்படின்னா ரெண்டு மதிப்பெண்களையும் ஒப்பிட்டு பார்க்குறோம். ஸோ நம்ம மாத தேர்வை விட காலாண்டு தேர்வில் மதிப்பெண் அதிகமாக வாங்கியிருக்கேன்னு சொல்லலாம். இல்லைன்னா உன்னுடைய உயரத்தையும் உன் நண்பனின் உயரத்தையும் ஒப்பிட்டு பார்க்குறோம். அவன் வந்து 150 சென்டிமீட்டர் இருக்கான், நீ வந்து 110 சென்டிமீட்டர் இருக்கன்னா என்னைய விட அவன் உயரமாக இருக்கான். ஸோ இந்த மாதிரி உயரத்தை உயரத்தோட ஒப்பிட்டு பார்க்கணும், மதிப்பெண்களை மதிப்பெண்களோட ஒப்பிட்டு பார்க்கணும். இதுதான் ஒரே அலகு அப்படின்னு அர்த்தம். நீ வாங்கின மதிப்பெண்ணையும் அவனோட உயரத்தையும் வச்சு நம்மளால் என்ன செய்ய முடியாது, ஒப்பிட முடியாது. இரு வேறு அலகு கொண்ட பொருள்கள் இதை வந்து நம்மளால் ஒப்பிட்டு பார்க்க முடியாது. அதனால தான் ரெண்டு அளவுகளும் ஒரே அலகு உடையதாக இருக்க வேண்டும். விகிதத்தில் ஒவ்வொரு எண்ணும் உறுப்பு என அழைக்கப்படும். விகிதத்தின் உறுப்புகளின் வரிசையை மாற்றி எழுத முடியாது. இது முக்கியமான பாயிண்ட்டு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ உனக்கு ஒரு விடை கிடைக்குது, 1:2 அப்படின்னு ஒரு விடை கிடைக்குது. இதை நீ மாற்றி போடும்போது 2:1ன்னு கிடைக்கும். இந்த ரெண்டும் என்ன கிடையாது, சமம் கிடையாது. அதாவது விகிதத்தோட உறுப்புகளின் வரிசையை நம்ம என்ன பண்ணக்கூடாது, இங்கே 1:2ன்னு போட்ட மாதிரி முதல்ல 2:1ங்கிறத நம்ம எழுதக்கூடாது. மேலும் சில எடுத்துக்காட்டுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த ஃபஸ்ட்டு படத்தில் சிறிய மீன்களின் எண்ணிக்கைக்கும் பெரிய மீன்களின் எண்ணிக்கைக்கும் உள்ள விகிதம். சிறிய மீன்கள் 5, பெரிய மீன்கள் 1. கேட்டிருக்க கேள்வியை பாருங்கள். சிறிய மீன்களின் எண்ணிக்கைக்கும் பெரிய மீன்களின் எண்ணிக்கைக்கும் 5:1. ரெண்டாவது படம் மாணவர்களின் எண்ணிக்கைக்கும் மாணவிகளின் எண்ணிக்கைக்கும். மாணவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? 5 பேர் இருக்காங்க. மாணவிகள் 4 பேர் இருக்காங்க. ஸோ மாணவர்களின் எண்ணிக்கைக்கும் மாணவிகளின் எண்ணிக்கைக்கும் சொல்லும்போது 5:4 அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மேலே உள்ள எடுத்துக்காட்டில் சிறிய மீன்களின் எண்ணிக்கைக்கும் பெரிய மீன்களின் எண்ணிக்கைக்கும் இடையே உள்ள விகிதமானது 5:1. இதுதான் கரெக்டு. இதை 1:5 என்று எழுதுதல் தவறானது ஆகும். எனவே 5:1 மற்றும் 1 என்ற விகிதங்கள் சமம் அல்ல.
இன்னொரு எடுத்துக்காட்டு, வேற ஒரு எடுத்துக்காட்டில் 12, ஒரு வகுப்பில் 12 மாணவர்களும் 12 மாணவிகளும் உள்ளனர் எனில் மாணவ மாணவியர்களின் விகிதம் 12 மாணவர்கள் 12 மாணவிகள் 12:12. இதை வந்து எப்படி இதை இப்படியும் எழுதலாம். அப்படி இல்லைன்னா 1:1ன்னு எழுதலாம். எப்படின்னா இந்த இடத்துல எழுதுறீங்க கவனிங்க, 12:12. சரியா? இந்த விகிதத்தை நம்ம என்ன பண்ணிக்கலாம், பின்னமாகவும் எழுதிக்கலாம். இப்போ பின்னமாக எழுதும்போது ஒரு 12 12, ஒரு 12 12. ஸோ 1/1ன்னு வரும். விகிதத்தை பின்னமாக எழுதலாம், பின்னத்தை விகிதமாக எழுதலாம். ஸோ இந்த பின்னத்தை நீ விகிதத்தில் எழுதும்போது 1:1. அப்போ 12:12 அப்படிங்கிறதும் 1:1 அப்படிங்கிறதும் இரண்டும் சரி சமமானது, ரெண்டுமே ஒரே மதிப்புடையது. இவற்றை முயல்க. கீழே கொடுக்கப்பட்ட அளவுகளை விகிதப்படுத்திட இயலும் எனில் டிக்கு சரி எனவும், இயலாது எனில் தவறு எனவும் குறிப்பிடவும். இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஒரே அலகுடைய இரண்டு அளவுகளை மட்டும் தான் ஒப்பிட முடியும். இப்போ பாருங்கள், இதில் முதல் கணக்கு 5 மீட்டர் மற்றும் 100 சென்டிமீட்டர். இதில் வந்து பார்த்தோன்னே தப்புன்னு சொல்லிடக்கூடாது. மீட்டர் சென்டிமீட்டர், மீட்டரை சென்டிமீட்டராக மாற்றலாம். 1 மீட்டர் ஈக்குவல் டு 100 சென்டிமீட்டர். இதை எழுதி வச்சுக்கோங்க. 1 மீட்டர் ஈக்குவல் டு 100 சென்டிமீட்டர். அப்போ நம்ம 5 மீட்டருக்கு பதிலாக 500 சென்டிமீட்டர்னு போட்டுக்கலாம். 100 சென்டிமீட்டர், அப்போ ரெண்டுமே சென்டிமீட்டரில் வர்றனால இதுக்கு நம்ம டிக்கு கொடுத்துடலாம். அடுத்தது 5 ரூபாய் 5 மற்றும் 50 ஆரஞ்சுகள். ரூபாயை வந்து 5 வந்து ரூபாயில் கொடுத்துருக்காங்க, ஆரஞ்சுகளை எண்ணிக்கையில் கொடுத்துருக்காங்க. அப்போ இது ரெண்டும் வெவ்வேறு அளவுகளாக இருக்கிறனால இதுக்கு நம்ம தப்பு, இது வந்து தவறுன்னு சொல்லி கொடுத்துட்றோம். ரெண்டாவது 2 மீட்டர் மற்றும் 75 மில்லி லிட்டர். மீட்டரோட சிறிய அளவு மில்லி மீட்டர், ஆனால் இங்கே மில்லி லிட்டர் கொடுத்துருக்காங்க. அதனால மீட்டர் வேறு மில்லி லிட்டர் வேறு. ஸோ இதுவும் தவறு. நாலாவது 7 கிலோமீட்டர் மற்றும் 700 மீட்டர். ஒரு கிலோமீட்டரில் எத்தனை மீட்டர் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு கிலோமீட்டரில் 1000 மீட்டர் இருக்குது. ஸோ ஒரு கிலோமீட்டர் ஈக்குவல் டு 1000 மீட்டர். அப்போ இங்கே கொடுத்துருக்க 7 கிலோமீட்டருக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணிக்கலாம், 7000 மீட்டர்னு எழுதிக்கலாம். இது ஏற்கனவே 700 மீட்டரில் இருக்குது. அப்போ ரெண்டுமே மீட்டர் மீட்டர்னு இருக்கிறனால இதுவும் ஒரே அலகுடைய அளவுகள், அதனால் இதையும் ஒன்று ஒப்பிட முடியும். அடுத்தது 3 கிலோகிராம் உருளைக்கிழங்குகள் மற்றும் 2 கிலோகிராம் வெங்காயங்கள், ரெண்டுமே கிலோகிராம் கிலோகிராமில் கொடுத்துருக்கனால இதுவும் ஒப்பிடலாம். அடுத்தது விகிதப்படுத்த முடியும். அடுத்தது ஆறாவது கணக்கு, 10 சென்டிமீட்டர் மற்றும் 32 எழுதுகோள்கள் சென்டிமீட்டரில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது எண்ணிக்கையில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டையும் நம்ம வந்து விகிதப்படுத்த முடியாது, அதனால நம்ம தவறு குறியீடு கொடுத்துட்றோம்.
ஒரே அலகுடைய விகிதங்களின் எளிய வடிவம். இப்போ கணக்குகள் வரலாம். எடுத்துக்காட்டு 3.1, ரெண்டுமே ஒரே அலகா அவங்களே கொடுத்துருக்காங்க. 20:5 என்ற விகிதத்தை எளிய வடிவில் காண்க. இதில் எந்த அலகுமே இல்லாமல் இருந்தாலும் கரெக்டு, அப்படியே அலகு கொடுத்துருந்தாங்களோ அது ஒரே அலகாக இருக்கான்னு பார்க்க போகிறோம். 20:5 விகிதத்தை நம்ம என்ன பண்ணிக்கலாம், பின்னத்தில் எழுதிக்கலாம். 20/5ன்னு எழுதிக்கோங்க. இப்போ ரெண்டுமே எந்த வாய்ப்பாடால் வகுபடும்னா ஐந்தின் மடங்காக இருக்கிறனால ஐந்தாம் வாய்ப்பாடால் வகுப்படும். தொகுதியையும் பகுதியையும் ஐந்தால் வகுக்க, ஐந்து போட்டுக்கிறோம். ஐந்தால் வகுக்கும்போது 4 5 20, ஓரஞ்சா 5, 4/1. இதை நீ என்ன பண்ணிக்கலாம், விகிதத்தில் எழுதிக்கலாம். 4:1. தொகுதியில் உள்ளதை தான் முதல்ல, மேலே உள்ளதை தான் ஃபஸ்ட்டில் வரணும். Is to போட்டு பகுதியில் உள்ள ஒன்றை பக்கத்தில் போட்டுக்கிறோம். இதுவே கொடுக்கப்பட்ட விகிதத்தின் எளிய வடிவம் ஆகும். எடுத்துக்காட்டு 3.2, 500 கிராமுக்கும் 250 கிராமுக்கும் உள்ள விகிதத்தை எளிய வடிவில் காண்க. கொடுக்கப்பட்ட ரெண்டுமே கிராமில் கொடுத்துருக்காங்க. 500 கிராம் 250 கிராம், 500:250. முதல்ல விகிதத்தில் எழுதிக்கோங்க, அப்புறம் அதை பின்னமாக மாற்றிக்கோங்க. 500/250, ரெண்டுமே 250இன் மடங்காக இருக்கிறனால 500ல் ரெண்டு 250 இருக்குது, 250ல் ஒரே ஒரு 250 தான் இருக்குது. 250ஆல் அடிச்சிருக்காங்க. ஸோ 2/1, 2:1. இதுவே கொடுக்கப்பட்ட விகிதத்தின் எளிய வடிவம் ஆகும். எடுத்துக்காட்டு 3.3, மாதவியும் அன்புவும் இரண்டு மேசைகளை முறையே ரூபாய் 750 மற்றும் ரூபாய் 900க்கு வாங்கினார்கள். அன்புவும் மாதவியும் வாங்கிய மேசைகளின் விலைகளின் விகிதத்தை எளிய வடிவில் காண்க. தீர்வு: அன்பு மற்றும் மாதவி வாங்கிய மேசை விலைகளின் விகிதம். கணக்கை நல்லா கவனிச்சுக்கோங்க. முதல்ல கொடுத்துருக்கிறது மாதவி வாங்கின மேசையோட விலை, ரெண்டாவது கொடுத்துருக்கிறது அன்பு வாங்கின மேசையின் விலை. கேட்டிருக்க கேள்வி அன்புவும் மாதவியும் வாங்கிய மேசைகளின் விலை. அப்போ முதல்ல அன்பு வாங்கினதை ஃபஸ்ட்டு எழுதணும், ரெண்டாவது தான் மாதவி வாங்கினதை எழுதணும். ஸோ 900:750. இதை பின்னத்தில் எழுதிக்கலாம். 900/750. ரெண்டுமே 150ஆல் வகுப்படும். இவ்வளோ பெரிய வாய்ப்பாடு தெரியலைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதை நான் சாதாரணமாக நீ அடிச்சுக்கலாம். 900/750. உனக்கு தெரிஞ்ச சின்ன வாய்ப்பாட்டில் அடித்து காமிக்கிறேன். கடைசியில் 0 இருந்ததுன்னா அது ரெண்டு ஜீரோவும் அடிபட்டுரும். அதான் 10ஆல் வகுத்துட்டோம், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ இரண்டுமே அஞ்சாம் வாய்ப்பாடால் வரும். 5ல் ஓரஞ்சு 5, மிச்சம் 4, எட்டஞ்சா 40. இதில் ஓரஞ்சு 5, மிச்சம் 2, ஐயஞ்சா 25. அடுத்து ஐ மூணா 15, மூணா வாய்ப்பாடால் ஐ மூணா 15, ஆறு மூணா 18. இப்போ உனக்கு இறுதியாக கிடச்சிருக்க விடை 6/5. எனக்கு பகுதியில் 5ங்கிறது பகாயன், பகாயன் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் இது அடிபடாது. ஸோ 6/5ங்கிறது தான் இதனுடைய விடை. இதை நீ எப்படி எழுதிக்கலாம், 6:5 அப்படின்னு சொல்லி நீ எழுதிக்கலாம்.
வெவ்வேறான அலகுடைய விகிதங்களின் எளிய வடிவம். முதல்ல கொடுத்த 3 கணக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே அலகாக கொடுத்துருந்தாங்க. இப்போ வெவ்வேறு அலகு, அது என்னன்னா 40 நிமிடத்திற்கும் 1 மணி நேரத்திற்கும் இடையே உள்ள விகிதத்தை காண்க. ஒன்று நிமிடத்தில் இருக்குது, இன்னொன்று மணி நேரத்தில் இருக்குது. இப்போ ரெண்டையும் ஒரே அலகாக மாற்றணும். 1 மணி நேரத்துக்கு எத்தனை நிமிடங்கள்னு பார்க்குறோம். 60 நிமிடங்கள். ஃபஸ்ட்டு தீர்வில் முதல் படி, முதலில் அளவுகளை ஒரே அலகிற்கு மாற்றிக்கொள்ள வேண்டும். 1 மணி அப்படிங்கிற இடத்துல என்ன பண்ணிக்கோ, 60 நிமிடங்கள் போட்டுக்கோங்க. 40 நிமிடத்திற்கும் 1 மணி நேரத்திற்கும் இடையே உள்ள விகிதத்தை காண்க. ஸோ 40 நிமிடத்திற்கும் அந்த 1 மணிங்கிறதுக்கு பதிலாக 60 நிமிடம் மாற்றிக்கோங்க. 60 நிமிடத்திற்கும் இடையே உள்ள விகிதம் 40:60 = 40/60. இது ரெண்டையும் வந்து என்ன பண்ணிக்கலாம், 20ஆல் வகுக்கும் போது 2 20 40, 3 20 60. இது ஸோ இதனுடைய பின்ன வடிவம் 2/3. இதோட விகித அமைப்பு 2:3. இதுவே கொடுக்கப்பட்ட விகிதத்தின் எளிய வடிவம் ஆகும். இது ஒரு வீட்டுப்பாடம். இந்த வீட்டுப்பாடத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். விகிதத்தை எளிய வடிவில் எழுதி அட்டவணையை நிரப்புக. முதல் கணக்கு ஒன்று மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அளவுகள் 15 மாணவிகளுக்கும் 10 மாணவர்களுக்கும் உள்ள விகிதம். விகித வடிவம் 15:10, பின்ன வடிவம் 15/10. ரெண்டுமே ஐந்தாம் வாய்ப்பாடில் வகுப்படும். மூவஞ்சா 15, ஈரஞ்சா 10, 3/2. இதனுடைய எளிய வடிவம் 3/2, பின்ன வடிவம் சாரி விகித வடிவம் 3:2. இதில் ஒரு கணக்கு உங்களுக்கு மாடல் காமிச்சிருக்காங்க. இதே மாதிரி அடுத்த கணக்குகளை முயற்சி பண்ணி பாருங்கள். ரெண்டாவது கணக்கில் 1 மீட்டர் 25 சென்டிமீட்டர். உங்களுக்கு தெரியும் 1 மீட்டர்னா 100 சென்டிமீட்டர். அப்போ 100ஓட 25 கூட்டும் போது 125 சென்டிமீட்டர். 2 மீட்டர்னு சொல்லும்போது 2 × 100 200 சென்டிமீட்டர். ரெண்டையுமே சென்டிமீட்டருக்கு மாற்றிட்டாங்க. மூணாவது கணக்கில் 3 கிலோகிராமுக்கும் 750 கிராமுக்கும், 1 கிலோகிராம்னா 1000 கிராம். அப்போ 3 கிலோகிராமுக்கு 3000 கிராம். 3000 கிராமுக்கும் 750 கிராமுக்கும் இடையே உள்ள விகிதம். அடுத்து நாலாவது கணக்கு ரெண்டுமே நிமிடத்துக்கு கொடுத்துருக்கனால நீ எந்த சேஞ்சும் பண்ண வேணாம், அப்படியே நீ எடுத்து செஞ்சிடலாம். ஸோ ரொம்ப ஈஸியான சம்மு. ஹோம்ஒர்க்கை ட்ரை பண்ணி பாரு. Thank you students.